இப்போ நம்ம ஐடி ஐடிஎஸ் டிசைன் கம்பெனிஸ் வந்து இப்போ கோயம்புத்தூரில் ஒரு சைஸபிள் நம்பர் வந்துருச்சுங்க. ஈவன் ஸ்டார்ட் அப்ஸும் நிறையா வந்துட்டுருக்கு. இது நல்ல ஒரு அடுத்த நம்ம லெவலுக்கு இந்த சிட்டி போகிறக்கு ஒரு நல்ல ஒரு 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 முன்னேற்றம். நாம் என்ன விஷயத்தில் அப்கிரேட் பண்ணணும், எந்த விஷயத்தில் நம்ம பின்தங்கி இருக்கோங்கிறத நான் சொல்கிறேங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் கனெக்டிவிட்டி. பட் எல்லா டைமும் வந்து ப்ராப்ளம் வர்றது எங்கே வருதுன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட் கனெக்டிவிட்டி. ஃப்ளைட் கனெக்டிவிட்டினால தான் நம்மளுக்கு ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ் வர்றது நின்று போயிடுது. இப்போ நீங்கள் நிறையா கம்பெனிஸ் வந்து பெங்களூர் விட்டு வெளியே போகுது. காரணம் என்னென்னா, பெங்களூர் உங்களுக்கு இப்போ டிராஃபிக் பற்றி தெரியும். ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா at at least takes three to four ஹவர்ஸுங்க. So அதை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து டயர் டூ சிட்டிஸ்க்கு போயிடலாம், அங்கே வேறு லெஸ் கன்ஜஷன் இருக்கும், நம்மளுக்கு லெஸ் டிராஃபிக் மூவ்மெண்ட் இருக்கும், ஈஸி அக்சசபிலிட்டி இருக்குங்கிறதுக்காக ட்ரா டயர் டூ சிட்டிஸ்க்கு பார்க்குறாங்க. டயர் டூ சிட்டிஸில் வந்து Coimbatore has always has a better எட்ஜுங்க.